அன்பு நண்பர்களே, இன்று நாம் மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேச உள்ளோம். நமது இறை தூதர் நபி முஹம்மது முஸ்தபா சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூன்று நபர்களின் துஆவை பற்றி மிகவும் தீவிரமாக எச்சரித்துள்ளார்கள். இந்த மூன்று பேர்கள் உங்களுக்கு எதிராக துஆ செய்தால் அந்த தண்டனை இந்த உலகத்திலேயே உங்களை தேடி வரும் என்று இறைத்தூதர் எச்சரித்துள்ளார்கள். மரணத்திற்கு பிறகு மட்டுமல்ல, இந்த உலகத்திலேயே நீங்கள் துன்பப்படுவீர்கள். அந்த மூன்று நபர்கள் யார் என்பதை பார்ப்போம். முதல் நபர் மைனஸ் நமது அன்பு தாய். உங்கள் தாய் உங்களுக்கு எதிராக துஆ செய்தால் நீங்கள் எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும், எவ்வளவு வலிமையானவராக இருந்தாலும் அந்த தண்டனையிலிருந்து தப்பிக்க முடியாது. தாயின் துஆ என்பது மிகப்பெரிய விஷயம். அதன் முக்கியத்துவத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் தாயை ஒருபோதும் வேதனைப்படுத்தக்கூடாது, அவர்களின் சாபத்தை பெறக்கூடாது. இரண்டாவது நபர் மைனஸ் உங்கள் ஆசிரியர்கள், குருநாதர்கள். உங்கள் குருமார்கள் உங்களுக்கு எதிராக துஆ செய்தால் அது உங்கள் வாழ்க்கையில் பெரிய சிக்கல்களை ஏற்படுத்தும். குருமார்களை மதிக்க வேண்டும், அவர்களின் சாபத்தை பெறக்கூடாது. இறைத்தூதர் கூறினார், குருமார்களின் துஆவை எச்சரிக்கையாக கையாள வேண்டும், அது உங்கள் பயணத்தை பாதிக்கும். மூன்றாவது நபர் மைனஸ் பாதிக்கப்பட்டவர். ஒரு மனிதனை நீங்கள் அநியாயமாக துன்புறுத்தினால் அவனது மனம் நொந்து உங்களுக்கு எதிராக துஆ செய்தால் அந்த துஆவை அல்லாஹ் நேரடியாக கேட்பான். பாதிக்கப்பட்டவரின் துஆ மிகவும் சக்தி வாய்ந்தது. அது இந்த உலகத்திலேயே உங்களை தேடி வரும். அன்பு நண்பர்களே, இந்த மூன்று நபர்களின் துஆவை நாம் பயப்பட வேண்டும். நமது தாயை, குருமார்களை மற்றும் யாரையும் அநியாயமாக துன்புறுத்துபவர்களை ஒருபோதும் வேதனைப்படுத்தக்கூடாது. நாம் அல்லாஹ்வின் பாதையில் வாழ்ந்து நன்மை செய்து எல்லோரிடமும் அன்புடன் நடந்து கொள்வோம். நன்றி. அல்லாஹ் நம்மை அனைவரையும் நேரிய பாதையில் வழிநடத்தட்டும்.